Hello குட்டீஸ், welcome to Kutty Chutty TV.
இன்னைக்கு நாம காய்கறிகள் பெயர்கள் படிக்கலாமா?
ஆம், படிக்கலாம்.
பூசணிக்காய்,
பூசணிக்காய்,
கேரட்,
கேரட்,
தக்காளி,
தக்காளி,
பீட்ரூட்,
பீட்ரூட்,
வெள்ளரிக்காய்,
வெள்ளரிக்காய்,
புடலங்காய்,
புடலங்காய்,
கத்தரிக்காய்,
கத்தரிக்காய்,
முருங்கைக்காய்,
முருங்கைக்காய்,
வெண்டைக்காய்,
வெண்டைக்காய்,
பீன்ஸ்,
பீன்ஸ்,
முள்ளங்கி,
முள்ளங்கி,
முட்டைக்கோஸ்,
முட்டைக்கோஸ்,
குடைமிளகாய்,
குடைமிளகாய்,
சௌ சௌ,
சௌ சௌ,
சுரைக்காய்,
சுரைக்காய்,
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய்,
கோவக்காய்,
கோவக்காய்,
வாழைக்காய்,
வாழைக்காய்,
வாழைத்தண்டு,
வாழைத்தண்டு,
வாழைப்பூ,
வாழைப்பூ,
நெல்லிக்காய்,
நெல்லிக்காய்,
காளான்,
காளான்,
காலிஃப்ளவர்,
காலிஃப்ளவர்,
எலுமிச்சை,
எலுமிச்சை,
இஞ்சி,
இஞ்சி,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
வெங்காயம்,
வெங்காயம்,
அவரைக்காய்.
அவரைக்காய்.
நூல்கோல்,
நூல்கோல்,
கொத்தவரங்காய்,
கொத்தவரங்காய்,
மாங்காய்,
மாங்காய்,
கீரை வகைகள்.
கீரை வகைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Thank you for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.